நீங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை வந்து மங்களகாரன், உடல்காரகன்னு சொல்லி உடல் சார்ந்தும் இந்த திருமண விஷயத்துக்கு மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர செவ்வாய் அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்டதுங்கிறத பலரும் வந்து பார்க்காம விட்டுறாங்க. செவ்வாய் சூரியன் எப்படி அரசு தலைமை பொறுப்பு கொடுக்குதோ அதே மாதிரி செவ்வாய் நிச்சயம் அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்டதுக்கு செவ்வாய் கண்டிப்பாக பார்க்கணும். செவ்வாய் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து செவ்வாய் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு நான்காம் இடத்துலையோ இல்லை ஒரு ஆறாம் இடத்துலையோ இல்லை ஒரு பத்தாம் இடம் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து செவ்வாய் நல்ல ஒரு ஸ்தானாதிபதியை அமரும் போது நிச்சயமா உங்களுக்கு அரசுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அப்படி ஒரு சிலருக்கு வந்து இருந்தும் கிடைக்கல அப்படின்னா அந்த நட்சத்திர சாரம் வந்து கர்ம நட்சத்திர சாரமாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப தாமதமாக தான் கிடைக்கும். கடைசி நேரத்தில் தான் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தோம்னா எளிமையான முறையில் நம்ம அதுக்கு உண்டான பலனை சொல்லிடலாம் சாமி.